Welcome to our Aanmeega Kalanjiyam channel. இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறது தெய்வத்தின் குரல் ஆறாம் பாகம் நான்காம் அத்தியாயம் சௌந்தரிய லகரி. அதில் அத்வைத சாஸ்திரத்திலும் சக்தி, லீலை முதலியன. இங்கே ஒரு முக்கியமான விஷயம் சொல்லாமல் விடப்படாது. அத்வைதத்தில் சிருஷ்டி சமாச்சாரம் முழுவதையும் மாயை என்று வைத்து விட்டதால் சக்தி என்பதை அடியோடு சொல்லாமல் விட்டுவிட்டதாக நினைக்கப்பட்டது. ஞான வழியில் போகிறவனை சக்தி விஷயமாக திருப்ப வேண்டாம் என்பதால் அதை குறிப்பிட்டு இம்பார்ட்டன்ஸ் கொடுத்து சொல்வதில்லையே தவிர சக்தி என்ற ஒன்றையே அது பிரஸ்தாவிக்க கூட இல்லை என்று இல்லை. சாந்தோக்கியத்தில் ஒரு இடத்தில் பரமாத்மாவை சொல்கிற போது சர்வ கர்மாவும் சர்வ காமமும் சர்வ கந்தமும் சர்வ ரசமும் படைத்தது அது என்று இருக்கிறது. பரமாத்மா ஆசைப்பட்டதால் அகாமயத அந்த ஆசையிலேயே ஏக வஸ்து அநேகமாயிற்று என்று தைத்திரீய உபனிஷத்தில் வருவதை முன்னையே சொன்னேன். தன்னந்தனியாக இருப்பதில் சந்தோஷம் காணாமல் பரமாத்மா தனக்கு ஒரு கூட்டாளி வேண்டுமென்று ஆசைப்பட்டது. ஆசைப்பட்டு தானே பதி பத்னி என்று இரண்டு பேர்களாயிற்று என்பதாக காமேஸ்வர காமேஸ்வரி தத்துவத்திற்கு ரொம்ப கிட்டே ஒரு அபிப்பிராயம் பிரகதாரண்யகத்தில் வருகிறது. அந்த இரண்டு பேரையும் தாய் தந்தையராக கொண்டுதான் சகல இனங்களும் சிருஷ்டியானது என்று மேற்கொண்டு அந்த உபனிஷத் சொல்கிறது. உபனிஷத்துக்களில் இப்படி பரமாத்மா சர்வ சக்தியும் படைத்திருக்கிறது என்று சொல்லியிருப்பதை பிரம்ம சூத்திரமும் சர்வோபேதா ச தத் தர்சனாத் என்று எடுத்து காட்டியிருக்கிறது. இந்த மாதிரி இடங்களை நம் ஆச்சாரியால் பாஷ்யத்தில் மழுப்பிக்கொண்டு போவதே இல்லை. தாம் மாயை கொள்கையை சொல்வதால் சக்தி சம்பந்தத்தை தொட்டும் தொடாமலும் அர்த்தம் பண்ணிவிட்டு மேலே ஓடுவதில்லை. மேலே சொன்ன சூத்திரத்தின் பாஷ்யத்தில் அவர் ஸ்பஷ்டமாகவே சர்வசக்தி யுக்தா பரா தேவதா என்று சொல்லி இருக்கிறார். மாயை என்பதை அவரே டிஃபைன் பண்ண முடியாத அனிர்வசனீய வஸ்து என்று வைத்து விட்டதால் சக்தி எங்கே இருந்து வந்தது என்கிற மாதிரி கேள்விகளுக்கு பயப்பட வேண்டி இருக்கவில்லை. லோகத்தின் மற்ற வஸ்துக்களோடு ஒப்பிட்டு அது எப்படி முடியும் என்று பிரம்ம தத்துவத்தின் விஷயத்தில் கேட்பதற்கில்லை. அதிகம்பீரமான, அதாவது ரொம்பவும் ஆழம் வாய்ந்த பிரம்மத்தை ஸ்ருதி சொல்லி இருப்பதை கொண்டுதான் ஆழங்காண முடியுமே தவிர தர்க்கத்தால் அல்ல என்று அவர் அடித்து சொல்லியிருக்கிறார்.
பிரம்மமாகவே இருக்கிற சமாதி நிலையாயில்லாமல் பிரம்மத்தை பற்றி பேசுக நினைக்கிற நிலையில்தான் சிருஷ்டி விஷயமே வருகிறது. சுத்த ஞானமாக இருக்கும்போது நிர்குண பிரம்மமாக இருப்பதே இவ்வாறு சிருஷ்டி என்று அவித்யா மாயா கல்பித விஷயத்தோடு சம்பந்தப்படுத்த பெறும்போது சர்வசக்தி யோகம் பெறுகிறது என்று இங்கே ஆச்சாரியால் சொல்கிறார். சிவ சக்தியா யுக்த என்பதேதான் பிரம்மம் சர்வசக்தி யோகம் பெறுகிறது என்பதும் லீலையாக சிருஷ்டியை சொல்வதும் பிரம்மசூத்திரத்தில் இதை அடுத்தே சொல்லப்பட்டிருக்கிறது. லோகவத்து லீலா கைவல்யம் என்று அங்கே பாஷ்யத்தை முடிக்கும்போது ஆச்சாரியால் சிருஷ்டி விஷயத்தை ஸ்ருதி சொல்வது நிர்குணமான பரம சத்திய தத்துவத்தை சேர்ந்ததில்லை. இது அவித்யா கல்பிதமான நாம ரூபமான துவைத பார்வையில் பார்க்கிற விவகார சத்தியம்தான் என்று அத்வைதமாகவே கொண்டு போனாலும் விவகாரம் என்று ஒப்புக்கொள்கிற நிலையில் சிருஷ்டியையும் செய்யும் ஈஸ்வரனின் லீலையை ரொம்பவும் ரசித்து சிலாகித்தே எழுதியிருக்கிறார். ஜெகத் ரசனை பிரபஞ்ச நிர்மாணம் நமக்கு வேண்டுமானால் மகா பெரிய சாதிப்பாக தோன்றுகிறதை தவிர ஈஸ்வரனுக்கு வெறும் விளையாட்டு மாத்திரம்தான், அவனுக்கு அபரிமித சக்தி இருக்கிறபடியாலே என்று சொல்லியிருக்கிறார். ஸ்பந்தம் என்ற உள் வைப்ரேஷனாலேயே அத்விதீய பிரம்மம் துவைத பிரபஞ்ச சிருஷ்டியை உண்டாக்குகிறது என்பதற்கும் உபனிஷத்தின் ஆதாரம் இருக்கிறது. இந்த ஜகத் பூராவும் பிராணன் என்ற ஒரு உயிர் சக்தியிலேயே உண்டாகி அசைகிறது என்று கடோபனிஷத்தில் வருகிறது. அசைகிறது என்பதற்கு ஏஜதி என்று அங்கே போட்டிருக்கிறது. ஏஜனம் என்பதற்கு கம்பனம் என்று அர்த்தமென்று பாஷா சாஸ்திரம் சொல்கிறது. கம்பனம் என்றால் அசைவது. அசைவதிலும் வெளியே இருந்து பிடித்து உழுக்கி அசையாமல் தானே அசைவது, வைப்ரேட் ஆவது என்று ஓரளவு அர்த்தம் கொடுப்பது. இதை கம்பனாத் என்று பிரம்மசூத்திரம் சொல்கிறது. இதற்கு ஆச்சாரியால் பாஷ்யம் பண்ணும்போது இப்படி வைப்ரேட் செய்விக்கிற பிராணன் என்பது மூச்சுக்காற்றான வெறும் வாயு இல்லை, அது சாக்ஷாத் பிரம்மமேதான் என்று நிர்தாரணம் பண்ணியிருக்கிறார். இந்த மாதிரி இன்னும் அநேகம் தேடி பார்த்தால் கிடைக்கும். விவகார சத்தியம் என்பதாக மாயா சிருஷ்டியை அத்வைதமும் ஒரு நிலையில் ஒப்புக்கொண்டு பேசும் பொழுது சாக்த சாஸ்திர அபிப்பிராயங்களுக்கு ரொம்பவும் ஆதரவாகவே சொல்கிறது என்று தெரிந்து கொள்வதற்கு. ஹரஹர சங்கர.
ஜெய ஜெய சங்கர, ஹரஹர சங்கர, ஜெய ஜெய சங்கர, மகாபெரிவாச்சரணம். இது போல் தெய்வத்தின் குரல் பகுதிகளை நீங்கள் தினந்தோறும் கேட்கணும் அப்படின்னா மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். கூடவே பெல் ஐக்கானை கிளிக் பண்ணி ஆளுங்கிற பட்டனையும் அழுத்திடுங்க. நம்ம சேனலில் வரக்கூடிய தெய்வத்தின் குரல் பகுதிகள், மகாபெரிவா மகிமை, மகாபெரிவா அருள்வாக்கு எல்லாம் உங்களுக்கு பிடிச்சிருந்தா ஒரு லைக்கும் கமெண்ட்டும் கொடுத்து உங்களுக்கு தெரிஞ்சவங்களுக்கும் ஷேர் பண்ணுங்கள். ஹரஹர சங்கர, ஜெய ஜெய சங்கர, ஹரஹர சங்கர, ஜெய ஜெய சங்கர, மகாபெரிவாச்சரணம்.